سوي لي رقصة بياع.
அரே பகவான், கித்தனா வெயில். மாதாஜி, மேம் சாப்.
யாரு?
வணக்கம் சாப். Gurkha சாப்.
அம்மா எவனோ கூர்க்காமா. என்னையா?
அரே சாலா லாவண்யா கபூர் சாப், நியூ இயர் பொங்கல் காசு.
காசா?
ஆமாம் சாப்.
நீ விசில் அடிக்கிறதுக்கு காசா? நானும் தான் விசில் அடிப்பேன். நீ எனக்கு காசு கொடுப்பியா?
சாப், இது நிம்மல் வீடா?
நம்ம வீடு தான்.
பகுத் அச்சா சாப், ஏகி செகண்ட் இதர் ஆவோ சாப்.
என்னையா?
ஏன்டா நாயே, நீ விசில் அடிக்கிறதும் நான் விசில் அடிக்கிறதும் ஒன்னாடா?
ஆ ஆ அண்ணா வலிக்குண்ணா, காது வலிக்குண்ணா அண்ணா, விட்டுண்ணா என்ன அண்ணா. ஆ
நீ கணக்கு பண்ண விசில் அடிக்கிறடா, நான் காவல் காக்கறதுக்கு விசில் அடிக்கிறேன்டா. ஏன்டா டேய், எங்க கஷ்டம் என்னன்னு தெரியாம விசில் அடிச்சா காசுன்னு எகத்தனமா பேசுற.
ஆ வலிக்குண்ணா அண்ணா, அண்ணா வலிக்குண்ணா, விட்டுண்ணா.
வாடா இங்க, வாடா வாடா.
ஆ ஆ ஆ ஆ
டேய், எங்க கஷ்டம் என்னன்னு தெரியுமாடா? ஒரு நாளைக்கு 10-12 மணி நேரம் நாங்கள் டியூட்டி பார்க்கணும்டா.
ஆ பா.
இதில் எவனாச்சும் லீவு போட்டால் அதுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்கணும். ஏன்டா இந்த ஓட்டர் சைக்கிளை வச்சுட்டு இந்த வழியெல்லாம் சுற்றி வரதுக்குள்ள முட்டிக்கை கால் வழி தான்டா மிச்சம் எங்களுக்கு. இதில் என்ன எங்களுக்கு சொகுசாக போயிட்டு வரக்கு புல்லட்டடா வாங்கி கொடுத்துருக்கீங்க, சர்ரு புருன்னு போயிட்டு வரதுக்கு.
ஆமாண்ணே. இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே.
ஏன்டா நாங்கள் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறோம், எவனா ஏதாவது செஞ்சிருவானான்ற பயத்திலே வேலை பார்க்குறோம்.
ஆ அண்ணா முடி விடுண்ணா அண்ணா, நான் வலிக்குண்ணா அண்ணா,
இதில் நீ விசில் அடிச்ச குஞ்சு மாதிரி லோலாய் திமிராடா பேசிகிட்டு இருக்கிற.
நான் வலிக்கண்ணா அண்ணா, முடி விடுண்ணா நான் வலிக்கண்ணா அண்ணா, விடுண்ணா அண்ணா.
ஏன்டா பண்ணாட, நீ விடிய விடிய குடும்பத்தோட நிம்மதியாக தூங்குறதுக்கு தான்டா நான் விசில் அடிக்கிறேன்.
ஆமாண்ணே.
ஆனால் நாங்கள் வீடியோ காலில் தான்டா குடும்பமே நடத்துகிறோம். என் குழந்தை பிறந்தது மட்டும்தான்டா எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அது வளர்ந்தது, இது எல்லாமே நான் வீடியோ காலில் தான்டா பார்த்துட்டு இருக்கேன். பண்ணாட, எங்கடா வேலை பார்க்குற?
அண்ணே சாரிண்ணே. நான் ஐடி கம்பெனிண்ணே.
எவ்வளோடா சம்பளம்?
50,000 ரூபா சேலரிண்ணே.
என்ன ஷிஃப்ட்ரா பார்க்குற?
நைட் ஷிஃப்ட்டுண்ணே.
அதே நைட் ஷிஃப்ட் தான்டா நானும் பார்க்குறேன். உயிரை பணைய வச்சு பார்க்குறேன். எனக்கு வெறும் 10,000 ரூபா தான்டா கொடுக்குறானுங்க. உங்கள் தெருவில் எத்தனை வீடு இருக்குடா?
ஒரு 12 வீடு இருக்குண்ணே.
ஆனால் 15 நாய் இருக்குடா. வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்க சொன்னால் நாயை வளர்த்து வச்சிருக்கீங்க. உன்னால் இந்த தெருவில் நைட்டு 12 மணிக்கு மேலே நடந்து வர முடியுமாடா?
இல்லை முடியாதுண்ணே.
அப்போ நாங்கள் மட்டும் எப்பட்றா வரோம்? நாங்களும் மனுஷன் தான்டா, எங்களையெல்லாம் நாய் கடிக்காதாடா?
ஆமாண்ணே, கண்டிப்பாக கிடைக்குண்ணே,
கூமுட்டை. இதில் காய்ச்சல், தலைவலி, டிப்ரெஷன் எது இருந்தாலும் வந்து தான் ஆகணும். அதையும் மீறி லீவ் போட்டால் ஒரு நாள் சம்பளத்தை கட் பண்ணுறானுங்கடா. இப்போ சொல்கிறான் நாயே, எங்களுக்கு காசு கொடுக்கலாமா வேண்டாமா?
கண்டிப்பாக கொடுக்கலாண்ணே.
எட்ரா காசை. ஐ, 100 ரூபா. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். இப்போ நீங்கள் போகலாம் சார், இப்போ நீங்கள் போகலாம். போங்க போங்க.
அண்ணா அண்ணா அண்ணா.
அந்த பயம் இருக்கட்டும். <laughs> தூசரா வீடுமே போகலாம். மாதாஜி, மேம் சாப்.
அம்மா எவனோ கூர்க்காமா.
எவ்வளோ கூர்க்காவா சாப்? ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போங்க போங்க போங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ ஓ சாப்.